பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்பும் உடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனுமாக எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக சமுதாயத்திற்கு தான் உரை நிகழ்த்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் ஒரு அதிமுக்கியமான உபதேசத்தினை நினைவுபடுத்திவிட்டு தன்னுடைய உரையில் சென்றிருக்கிறார்கள். அந்த உபதேசத்தினை உங்களுக்கு நினைவுபடுத்த வாய்ப்பளித்த அல்லாஹ்வுக்கு நன்றி குறித்துவிட்டு அந்த உபதேசத்தினை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தைகள் என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கங்களிலே புதுமையான விஷயங்களை உண்டு பண்ணுவது பிதஹத் என்றும், பிதஹத் ஒவ்வொன்றும் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் பெருமானார் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள் என்றால், இந்த நான்கு விஷயங்களை நாம் நம்முடைய வாழ்வியல் நெறியில் எப்படி பேணி பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த உயரிய சிந்தனையை உங்களிடமே விட்டுவிட்டு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பிற்குள் செல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு இங்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு பொறுப்பு ஒரு அமானிதம். ஆம், பொறுப்பு ஏன் அமானிதம் என்று உங்கள் முன்பு சிறு விஷயத்தை மாட்டிலும் பதிய வைத்துவிட்டு செல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பொறுப்பு அனைத்து கட்சிகளிலும், அனைத்து அமைப்புகளிலும், அனைத்து விஷயங்களிலும் நமக்கு பொறுப்பு சாட்டப்பட்டுள்ளது. மனிதன் பிறந்துவிட்டால் பிறந்ததிலிருந்து மரணம் வரையில் ஒவ்வொரு மனிதருக்கும் தனித்தனியான பொறுப்புகள் வழங்கப்பட்டு எல்லாம் வல்ல இறைவன் அப்படித்தான் இந்த மனித வாழ்வியலை வடிவமைத்திருக்கிறான். அன்பு சகோதரர்களே, பொறுப்புகள் பல இருப்பினும் நாம் இங்கு குறிப்பாக பார்க்க போகிற பொறுப்பு என்ன? திமுகவிலும் அதிமுகவிலும் பிஜேபியிலும் பொறுப்புகள் கொடுக்கப்படுது. அந்த பொறுப்புகள் எப்படி? இந்த ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு எப்படி அப்படின்றத நம்ம ஷார்ட்டா பார்த்துருவோம். இப்ப திமுக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு வைத்து இந்த உலகவியல் வாழ்வில் நாம் பெரும் ஆதாயத்தை அடைந்து விடலாம். ஒரு சேர்மேனாகவோ, கவுன்சிலராகவோ, எம்எல்ஏவாகவோ, எம்பியாகவோ இங்கு போடப்படுகிற பொறுப்புக்கு கொடுக்கப்படுகிற வேலையை சரியாக செய்தால் அதற்கான கூலியை இங்கேயே நாம் பெற்று இந்த சமூகவியல் வாழ்வில் நாம் மிக பெரும் ஒரு அந்தஸ்தை அடைந்து விடலாம் என்றதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஏமாற்ற வேண்டிய இடத்துல ஏமாத்தணும், மோசடி பண்ண வேண்டிய இடத்துல மோசடி பண்ணணும். மக்களுக்கு எப்படி நாம் லாபம் அடைய வேண்டும் என்ற அந்த ஒற்றை சிந்தனையோடு இந்த சமூக வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து விடலாம். நாம் இஸ்லாமியர்கள் என்ற அடிப்படைக்குள் நுழைந்து விட்டால், அந்த இஸ்லாமிய அடிப்படையில் நம் வாழ்வியலை நாம் நெறிப்படுத்தி விட்டால், நமக்கு இது போன்ற இஸ்லாமிய இயக்கங்களில் கொடுக்கப்படுகிற பொறுப்பு எதை மாதிரியான பொறுப்பு? இங்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு ஒரு மிக பெரும் அமானிதம். ஆம், அமானிதம் என்றால் என்ன? நம்பிக்கை. அமானிதம் என்றால் நம்பிக்கை. நம்பிக்கை என்றால் என்ன? நம்பிக்கை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மை நேசிக்கிறவங்க நம்ம மேல வைக்கிறது நம்பிக்கை அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தா கூட, நம்மளை நேசிக்காதவங்க, நம்மளை எதிர்க்கக்கூடியவங்க, நம்முடைய கொள்கைகளை சித்தாந்தங்களை எதிர்க்கக்கூடியவங்க, இந்த நம்முடைய கொள்கை சித்தாந்தங்களை எதிர்க்கக்கூடியவர்கள் கூட நாம் செய்யும் செயலை அங்கீகரிக்க வேண்டும் என்றால் அவர்களிடம் நாம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை நாம் சரியாக செய்ய வேண்டும். அப்படி நம்பிக்கையை அடைவதற்கு நாம் இங்கு என்ன செய்ய வேணும்? இம்மையில் பணி செய்வதின் வாயிலாக மறுமையில் நமக்கு ஒரு மிகப்பெரிய சொர்க்கம் இருக்கிறது என்ற அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அப்போதான் நம்ம நம்பிக்கையை மற்றவங்களுடைய நம்பிக்கையை நம்ம பெற முடியும். என்னங்க பாய், இன்னைக்கு நம்ம வேலை செய்யறோம், இந்த அமைப்புல வேலை செய்யறதன் மூலியமா இந்த உலக வாழ்வியல் ஆதாயத்தை அடைஞ்சிக்கலாம் அப்படின்னா நம்மளும் திமுக அதிமுக போன்ற கட்சிகள்ல பொறுப்பு வாங்கிட்டு பணியாற்றி இருக்கலாம். இன்றைக்கு சூழல்ல இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பலதாரப்பட்ட வேலைகளுக்கு மத்தியில நம்ம இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். இந்த ஊடக பிரிவு உடைய திறன் மேம்பாட்டு நிகழ்ச்சியையும் ஊடக பிரிவுடைய செயற்குழுவையும் கலந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு இந்த உலக வாழ்க்கை பெரிதல்ல, மறுமைக்கான ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கைக்காக நாம் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற அந்த சிந்தனை நமக்கு வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அமானிதம் ஒருவருக்கு வழங்கப்படும் என்றால், அமானிதமான ஒரு விஷயத்தை அவர் பேணி பாதுகாக்கவில்லை என்றால் அவர் மறுமையில் சொர்க்கம் அவருக்கு ஹராமாக்கப்பட்டது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார். என்னங்க, இங்க நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புக்கான அமானிதத்தை நம்ம பேணல அப்படின்னா மறுமையில நமக்கு சொர்க்கம் ஹராமாக்கப்பட்டது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரித்திருக்கிறார்கள் என்றால் நம்முடைய வாழ்வில் இந்த பொறுப்புக்கு உண்டான அங்கீகாரத்தை எவ்வாறு வழங்க வேண்டும்? இந்த பொறுப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பொறுப்பின் வாயிலாக என்ன விஷயத்தை நம்ம செஞ்சிட முடியும் அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி வருது. என்ன பாய், நமக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க ஒரு அமைப்புல, இந்த இந்த பொறுப்பின் வாயிலாக நாம் மக்களுக்கு என்ன செய்துவிட முடியும்? இந்த மக்களுக்கு நாம் செய்கிற நல்ல அமல்கள் மூலியமாக நமக்கு மறுமையில் கிடைக்கின்ற அந்த ஒற்றை சொர்க்கம் என்கின்ற அந்த சுப செய்தியை நாம் மனதில் வைத்துக்கொண்டு நாம் நம்முடைய பணியை மேற்கொண்டு முன்னோக்கி சென்று கொண்டே இருக்க வேண்டும். நபிகள் அவர்கள் மீது எதிரிகள் கூட நம்பிக்கை வைத்திருந்தார்கள். எதிரிகள் கூட அவர்களை நம்பினார்கள். ஏன்? அவர் எந்த விதத்திலும் மோசடி செய்துவிட மாட்டார், அமானிதத்தை பேணி பாதுகாப்பார் என்ற நம்பிக்கை எதிரிகளுக்கும் நபிகள் பெருமானார் அவர்கள் நமக்கு காண்பித்து தந்திருக்கிறார்கள். நம்முடைய வாழ்வில் இஸ்லாமியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இஸ்லாத்தை பேணி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் நம்முடைய வாழ்வியல் நெறிமுறையை பார்த்து, நம்முடைய வாழ்க்கையை பார்த்து ஒரு முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் முஸ்லிம்கள் மீது அதீத நம்பிக்கை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பொறுப்பு நமக்கு கொடுக்கப்பட்டு இந்த பொறுப்பின் வாயிலாக நாம் செய்கிற பணியின் மூலியமாக இந்த உலக வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த உலக வாழ்க்கையின் தாக்கத்தை ஏற்படுத்துவதன் வாயிலாக நமக்கு மறுமையில் வெற்றி அடைய வேண்டும். மறுமை என்ற அந்த ஒற்றை சிந்தனையோடு நம்முடைய பயணத்தை நாம் மேற்கொண்டு சென்று கொண்டிருக்க வேண்டும். மேலும் இந்த ஊடக பிரிவு வாயிலாக நாம் இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய மற்றற்ற பணி என்னவென்றால், இன்று இந்தியாவில் ஜனநாயக நாடு என்று நாம் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்த ஜனநாயக நாடினுடைய நான்காவது தூணாக இந்த ஊடகம் அழைக்கப்படுகிறது. இந்த ஊடகத்தில் இருக்கக்கூடிய இந்த நான்காவது தூணை நாம் சரியாக செயல்படுத்தினால் மிச்சம் இருக்கக்கூடிய மூன்று தூண்களையும் நாம் சரிப்படுத்தலாம். அதே சமயம் நம்முடைய பணியை நாம் விரைவுபடுத்த வேண்டும். எதை மாதிரியான பணிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்றால், RSS, BJP, Sangh பரிவார கூட்டங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக விதைக்கப்படுகிற வெறுப்பு பிரச்சாரத்திற்கு எதிராக நாம் இந்த ஊடகத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். ஒரு முஸ்லிமை தீவிரவாதிகளாக போதிக்கிறது இந்த ஊடகம். இதை எதிர்த்து நாம் எப்படி களமாடுறோம்? யாரா வந்து தீவிரவாதி அப்படின்னு சொல்லி கமாண்ட்ல போய் போடுறோம். அதை எதிர்த்து நாம் தீவிரவாதிகள் அல்ல, நாம் இந்த தேசியத்தில் சமூக பணி செய்ய வந்தவர்கள், நாம் சமூக பணியின் மூலியமாக மறுமை வெற்றியை நோக்கி நின்று கொண்டிருப்பவர்கள் என்று நாம் எப்படி அந்த மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும்? நாம் எப்படி அந்த மக்களுக்கு தெரியப்படுத்தினால் இந்த இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை நாம் எப்படி முறியடிக்க வேண்டும்? இந்த முறியடிப்பதன் வாயிலாக அனைத்து மக்களுக்கும் இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பை நீக்குவதற்கு நாம் எந்த மாதிரியான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நம்முடைய நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு திருக்குரானில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், பொறுமையை கொண்டும் இந்த மக்களுக்கு நாம் பொறுப்பை உணர்த்த வேண்டும். பொறுப்பை உணர்த்துவதன் வாயிலாக நம்முடைய பொறுப்பை உணர்த்துவதன் வாயிலாக நமக்கு மறுமையில் வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி நிரந்தர வெற்றியாக இருக்க வேண்டும் என்று நபிகள் பெருமானார் அவர்கள் சொன்ன அந்த உபதேசத்தினை உங்களுக்கு நினைவுபடுத்திவிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.